ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஜோதிட சாஸ்திரத்தின்படி அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களின் ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றப் போகின்றன. இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான பலன்களையும் ஏற்படுத்தப் போகிறது. சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் போன்ற பல சக்தி வாய்ந்த கிரகங்கள் தங்களின் நிலையை அக்டோபர் மாதத்தில் மாற்றுகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் அக்டோபர் மாதத்தில் நுழைய உள்ளோம். அக்டோபர் மாதம் சற்று சிறப்பானது. ஏனெனில் இந்த மாதத்தில் பல முக்கியமான கிரகங்களின் நிலைகள் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் காணப்படும். ஜோதிடத்தின்படி அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களின் ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றுகின்றன. அதில் கிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதன் அக்டோபர் மாதத்தில் இரண்டு முறை ராசியை மாற்ற உள்ளார். முதலாவதாக அக்டோபர் மூன்றாம் தேதி துலாம் ராசிக்கும் அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதி விருச்சிக ராசிக்கும் செல்ல உள்ளார். அதைத் தொடர்ந்து அசுரர்களின் குருவாக கருதப்படும் சுக்கிரன் அக்டோபர் ஒன்பதாம் தேதி கன்னி ராசிக்கும், கிரகங்களின் தலைவனாக கருதப்படும் சூரியன் அக்டோபர் பதினேழாம் தேதி துலாம் ராசிக்கும், கிரகங்களின் தளபதியாக கருதப்படும் செவ்வாய் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விருச்சிக ராசிக்கும் செல்ல உள்ளார். முக்கியமாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் கடக ராசிக்கும் செல்ல உள்ளார். இப்படி கிரகங்களின் நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களினால் மேசம் முதல் மீனராசி வரையிலான அனைத்து ராசிகளின் வாழ்விலும் காணப்பட்டாலும் சிறப்பான பலன்களை ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை பெற உள்ளனர். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபரில் நடக்கப் போகும் கிரகங்களின் பெயர்ச்சிகளால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த பதிவில் காணலாம். simmam Rasi. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் சாதகமான பலன்களை தரும். அக்டோபர் பதினேழு வரை சூரியன் உங்கள் இரண்டாவது வீட்டில் இருக்கும். இரண்டாவது வீட்டில் லக்கணத்தின் அதிபதி இருப்பது நிதி மற்றும் குடும்ப விஷயங்களுக்கு நல்லது என்று கருதப்படுகிறது. ஆனால் சூரியன் இரண்டாவது வீட்டில் பெயர்ச்சிப்பது, சனி மேலே இருந்து பார்ப்பது சாதகமான சூழ்நிலை இல்லை. அக்டோபர் பதினேழுக்கு பிறகு சூரியன் மூன்றாவது வீட்டில் பலவீனமான நிலையில் இருப்பதால் மாதத்தின் முதல் பகுதியில் சூரியனிடமிருந்து அனுகூலத்தை எதிர்பார்க்க கூடாது. மூன்றாவது வீட்டில் சூரியனின் பெயர்ச்சி நல்ல பலனை தருவதாக கருதப்படுகிறது. ஆனால் கீழ் வீட்டில் இருப்பது நல்லதாக கருதப்படவில்லை. இந்த காரணத்திற்காக மாதத்தின் இரண்டாம் பகுதியில் சூரியன் உங்களுக்கு கலவையான முடிவுகளை தரக்கூடும். செவ்வாய் பெயர்ச்சி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரை உங்கள் மூன்றாவது வீட்டில் இருக்கும். உங்களுக்கு சாதகமான முடிவுகளை தரும். மாதத்தின் கடைசி மூன்று அல்லது நான்கு நாட்களில் செவ்வாய் உங்கள் நான்காவது வீட்டில் இருந்தாலும் அதன் சொந்த ராசியில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் செவ்வாய் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரவில்லை என்றாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. மாதத்தின் தொடக்கத்திலிருந்து அக்டோபர் மூன்று வரை புதனின் பெயர்ச்சி இரண்டாவது வீட்டில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் தரும். அக்டோபர் மூன்று முதல் அக்டோபர் இருபத்தி நான்கு வரை புதனின் பெயர்ச்சி மூன்றாவது வீட்டில் இருக்கும். இதில் இருந்து சாதகமான சூழ்நிலைகள் எதிர்பார்க்கக்கூடாது. அக்டோபர் இருபத்தி நான்குக்கு பிறகு புதன் உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு சாதகமான பலன்களை தர விரும்புகிறார். மாதத்தின் முதல் பகுதியில் குரு பெயர்ச்சி உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக இருக்கும். அதே சமயம் இரண்டாவது பகுதியில் கலவையான பலன்களை தரக்கூடும். சூரியனின் பெயர்ச்சி அக்டோபர் ஒன்பது வரை உங்களின் முதல் வீட்டிலும் அதன் பிறகு இரண்டாவது வீட்டிலும் இருக்கும். எனவே சுக்கிரன் தொடர்ந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவார். சனி உங்கள் எட்டாவது வீட்டில் வக்ர நிலையில் இருக்கிறார். எனவே எளிதான பொருந்தக்கூடிய தன்மையை ஒருவர் எதிர்பார்க்க கூடாது. ராகு உங்கள் ஏழாவது வீடான கும்பத்திலும் குரு ராசியிலும் பெயர்ச்சிக்கிறார். ராகு கூட பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை தர முடியாது. கேது உங்கள் முதல் வீட்டில், சுக்கிரன் சிம்மத்தில் பெயர்ச்சிக்கிறார். எனவே ஒரு சில சந்தர்ப்பங்களை தவிர பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் கேது சாதகமான பலன்களை தர முடியாது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சராசரியான முடிவுகளை விட சிறந்த முடிவுகள் தரலாம். பொருளாதார வளர்ச்சிக்கான முயற்சி வெற்றியை அளிக்கும். விநாயகர் வழிபாடு காரியத்தில் தடைகளை நீக்கும். விட்டு கொடுத்து செல்வது மகிழ்ச்சியை அளிக்கும். தேவையில்லாத குழப்பங்கள், பிரச்சனைகள் வரலாம். குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்காக நேரம் ஒதுக்க வேண்டும். பணம் சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் சாதகமாக முடியும். மதிப்பு மரியாதை அந்தஸ்தும் கூடும். உடல் மற்றும் மன ரீதியான வலிகள் இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், யோகா, தியானம் மேற்கொள்வது நல்லது. வருமானத்தில் பிரச்சனைகள் இல்லை என்றாலும் சேமிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாதம் தங்கம் வாங்கும் யோகம் உண்டு. குடும்பத்தினரோடு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தைராய்டு பிரச்சனைகள் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தாய் வழி உறவுகளுடன் கவனமாக பழக வேண்டும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி இருக்கும். மருத்துவ செலவுகள் இருக்கும். திருமண பேச்சுவார்த்தைகளில் நிதானம் தேவை. இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்கள் சிறிது போராட வேண்டியிருக்கும். சிவ வழிபாடு, நாசக்தி பரிகாரம் அமைதியை அளிக்கும். சொந்த தொழிலில் முயற்சி மூலம் வெற்றி கிட்டும். உடன் பிறந்தவர்களால் தொந்தரவு இருந்தாலும் மாத பிற்பகுதியில் அவர்களின் ஆதரவு கிட்டும். பரிகாரம்: சனிக்கிழமையன்று கோவிலில் காய்ந்த தேங்காய் பிரசாதம், விநாயகர் வழிபாடு வெற்றிகரமாக வாழ்க்கையை அளிக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.